தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இன்று உன் கண்ணில் பட்டு விட்டேனா? அப்பொழுது மிகப்பெரிய விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆம் என் தங்க பிள்ளையே, இந்த ஒரு சில உண்மைகள் தெரியாமல் தான் பல நாட்களாக நீ ஏமாந்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நேரமும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நேரமும் மனவிரக்தியில் வாழ்கிறாய். அதனால் இந்த விஷயத்தை நீ முழுவதுமாக தெரிந்து கொண்டு நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீ அப்படியே கடைபிடித்தால் நீ ஆசைப்பட்டது, என்னிடம் வேண்டியது, நினைத்த காரியம் நடக்கவே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இது அனைத்துமே என்னுடைய தங்க பிள்ளைக்காக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் கண்ணிமைக்கும் நேரத்தில் கூட என் தங்க பிள்ளைக்கு செய்து கொடுப்பேன். என்ன என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதற்கு சில விஷயங்களை செவி கொடுத்து கேட்க நீ தயாராகி விட்டாயா? அப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கவனமாக கேள். சில நேரங்களில் சில நபர்கள் உனக்கு துரோகம் இழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நேரமும் மனதளவிலும் உடலளவிலும் மிகப்பெரிய பாதிப்பு இதனால் அடைகிறாய். ஒவ்வொரு நேரமும் பணத்தால் பல விஷயங்கள் ஏமாந்து ஒவ்வொரு நேரமும் மனதுயரம் அடைகிறாய். ஒவ்வொரு நேரமும் மற்றவர்கள் கண் முன்னால் நம்மால் வாழ முடியவில்லையே, ஏமாற்றுபவர்கள், துரோகம் செய்பவர்கள், பொய்யாக நடிப்பவர்களுக்கு மட்டுமே இந்த உலகத்தில் வேலை வாய்ப்பும் உறவுகளும் வாழ்க்கையும் அமைகிறது. ஆனால் ஒவ்வொரு நேரமும் நல்லவையாக இருக்க வேண்டும், நேர்மையாக வாழ வேண்டும், நல்ல விஷயங்களையே மற்றவர்களுக்கு நாம் அதிகமாக செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எனக்கு கடுகளவு கூட நல்லது நடக்கவில்லை என என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நேரமும் மனதளவில் துடித்து கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, மனதளவில் துடிக்காதே, விரக்தி அடையாதே, ஏன் வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் கேட்காதே. ஏனென்றால் இனிமேல் தான் மிகப்பெரிய அளவில் என் தங்க பிள்ளை சாதிக்கப் போகிறது, சரித்திரம் படைக்கப் போகிறது. ஒவ்வொரு மாற்றமும் நிகழவில்லை நிகழவில்லை என்று வருத்தம் கொள்கிறாயே, ஒவ்வொரு நேரமும் கெட்டவர்களுக்கா இந்த அருள்வாக்கு உன் கண்ணில் படுகிறது? கெட்டவர்கள் செய்யக்கூடிய விஷயம் அவர்களுக்கா இந்த அருள்வாக்கு இந்த தாய் கொடுக்கிறேன்? கிடையாது என் தங்க பிள்ளையே. உனக்கு நல்வாழ்க்கை அமைத்து தருகிறேன், உனக்கு உன்னுடைய விஷயங்களை நான் செய்து கொடுக்கிறேன் அப்படி என்று பொய்யான நபர் உன்னிடம் பேசி இன்று தனிமையில் நீ அழுது கொண்டிருக்கிறாய். இந்த தனிமையில் அழக்கூடிய நேரத்தில் என் தங்க பிள்ளை தனிமையில் இருக்கிறதே, சாப்பிட்டதோ அல்லது உறங்காமல் இருக்கிறதோ அப்படி என்று இந்த தாய் உள்ளம் துடித்துதான் இப்பொழுது உன் கண் முன்னே வந்து உனக்காக பேசி கொண்டிருக்கிறேன். ஆறுதலான வார்த்தைகளை அளித்து கொண்டிருக்கிறேன். ஆறுதலான வார்த்தைகள் மட்டும் அல்ல, இது உனக்குண்டான அருள்வாக்கும் கூட. ஏனென்றால் இன்று இப்பேற்பட்ட மன துயரத்திலும் மனபாரத்திலும் நீ இருக்கிறாய். ஆனால் இன்னும் 12 நாட்களில் உன்னுடைய மாற்றமானதும் செல்வமானதும் செழிப்பானதும் சந்தோஷமானதும் கடலளவு அல்ல மலையளவாக மாறப்போகிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு தருணத்திலும் நீ நல்லதுதான் செய்தாய். அதே போல் எவரையும் கெடுக்கவில்லை, எவருக்கும் துரோகம் செய்யவில்லை. அதனால்தான் என்னுடைய தங்க பிள்ளைக்கு எப்படி நீ இப்படி இருப்பதனால்தான் நான் என்னுடைய தங்கப்பிள்ளையாக உன்னை ஏற்றுக்கொண்டேன். ஒவ்வொரு நேரமும் உனக்காக உதவி செய்ய நிச்சயமாக நான் வரப்போகிறேன். ஆனால் என் தங்க பிள்ளையே, அதற்காக நீ ஒரே ஒரு காரியத்தை மட்டும் செய்தால் போதும். ஏனென்றால் சில மன துயரங்களும் மன வேதனைகளும் மனக்குமுறல்களும் என் தங்கப்பிள்ளையால் வாழ முடியாத அளவிற்கு ஒரு சில விஷயங்கள் சூழ்ச்சிகளும் செய்வினைகளும் வைத்திருக்கிறது. என் தங்கப்பிள்ளையே, நான் ஏற்கனவே உனக்கு சொல்லியிருந்தேன், சில செய்வினைகளால் உன் உறவு பிரிந்திருக்கிறது, சில சூழ்ச்சிகளால் உன் உறவே வேண்டாம் என்ற அளவிற்கு நீ நினைத்த உறவே வேண்டாம் என துச்சமென தூக்கி எறிந்திருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் அவமானங்கள் அதிகமாக பட்டு கொண்டிருக்கிறாய் என் தங்கப்பிள்ளையே. அதுவும் உன்னுடைய ஒரு சில உறவுக்காரர்களே நீ வாழ்வது பிடிக்கவில்லை, நீ உயர்வது பிடிக்கவில்லை என சில செய்வினைகளை செய்து உன்னுடைய பக்கத்திலே வைத்திருக்கிறார்கள் என் தங்க பிள்ளையே. இந்த செய்வினை எப்படி செய்தார்கள் என்று இன்னும் சில நாட்களில் உனக்கு சொல்ல போகிறேன். ஆனால் உனக்கு எது எடுத்தாலும் தடையாக இருக்கிறது, எது எடுத்தாலும் பிரச்சனையாகவே இருக்கிறது, நல்ல விஷயங்கள் நடக்கவில்லை. ஒவ்வொரு நேரமும் மாற்றம் நிகழும் நிகழும் என்று செல்லக்கூடிய அனைத்து இடங்களிலும் ஏமாற்றம் மட்டுமே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் தோல்விகளே சந்தித்து கொண்டிருக்கிறாய். இதனால் நீ மனதளவிலும் உடல் அளவிலும் அதிகமாக பலவீனத்தை அடைய செய்யக்கூடிய அளவிற்கு சில உறவுகள் கைகொட்டி சிரித்து கொண்டிருக்கிறது. எது எடுத்தாலும் பிரச்சனையாக இருந்து பணத்தாலும் பல விஷயத்தாலும் உன் உறவிடம் ஏமாந்து இப்பொழுது சில செய்வினைகளால் உடல் உபாதைகள் அதிகமாகவே இருக்கிறது என் தங்கப்பிள்ளைக்கு. உடல் உபாதைகளால் என் தங்கப்பிள்ளை உண்ண உணவும் முடியாமல் உறங்கவும் முடியாமல் தனிமையில் கண்ணீர் என்ற கடலில் தத்தளித்து கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, கண்ணீர் வடிக்காதே. ஒவ்வொரு விஷயத்திலும் நீ கண்ணீர் வடித்தால் இந்த தாயால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் சொல்வதை கேள். மருத்துவமனைக்கு சென்றால் உடல்நிலை சரியாகிவிடும் என்று அந்த இடத்திற்கே சென்று குழப்பம் அடைந்து கொண்டு எவ்வளவு மருந்து மாத்திரைகள் எடுத்தாலும் என்னுடைய உடல் பரிபூரணமாக சரியாகவில்லையே, மனதளவிலும் பதட்டமாகி என் உடல் மெலிந்து விட்டதே, என் உடலால் எழுந்து எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய முடியவில்லையே, என்னால் நல்ல விஷயங்களை அனுபவிக்க முடியவில்லையே, நல்ல தின்பண்டங்களை தின்ன முடியவில்லையே, ஏன் இப்பேற்பட்ட வாழ்க்கை எனக்காக வந்திருக்கிறது? உடல் உபாதைகள் எவ்வளவு செலவு செய்தாலும் எனக்கு சரியாகவில்லையே என்று என் தங்கப்பிள்ளை மனதளவில் நொந்து போயிருக்கிறது. தங்கப்பிள்ளையே, உனக்கு செய்வினை செய்யப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையே மரண வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று சில உறவுகள் சூழ்ச்சி செய்திருக்கிறது. இது தெரியாமல் நான் மருத்துவமனைக்கு சென்றேன். பல கணக்கான ஆயிரம் லட்சக்கணக்கான செலவுகளை செய்தேன். இன்னும் எனக்கு உடலை உபாதைகள் தீரவில்லையே, குறையவில்லையே என்று குமுறி கொண்டிருக்கிறாய். நான் சொல்லக்கூடிய ஒரே பரிகாரத்தை செய்தால் போதும். எப்பேற்பட்ட செய்வினை இருந்தாலும், எப்பேற்பட்ட நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் இந்த தங்க பிள்ளைக்காக நான் உன்னுடைய உடல் உபாதைகளை சரி செய்து கொடுப்பேன். ஆம் என் தங்க பிள்ளையே, இது இந்த வரம் தரும் வாராகி தாய் உனக்காக கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு. என்ன அந்த பரிகாரம்? நான் சொல்வதை கேள். பச்சை நிற ஆடையை அணிந்து கொள். என்ன? பச்சை நிற ஆடையை அணிந்து கொள். ஒரு ரூபா நாணயத்தை எடுத்துக்கொண்டு பச்சை துணியில் உன்னுடைய வேண்டுதலை முடி போட்டு வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு வர வேண்டும். என்ன என் தங்க பிள்ளையே, அங்குதான் உனக்கு பச்சை குங்குமம் பிரசாதம் கிடைக்கும். வேறு எங்கும் வராகி திருத்தலத்தில் கிடைக்காது என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெல்ல தெளிவாக சொல்லுகிறேன். செங்கல்பட்டு வையாவூரில் இருக்கிறேன். நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் மட்டுமே உன்னுடைய பல நாள் நோய்க்கும் பல நாள் செய்வினைக்கும் தீர்வு வழங்குகிறேன். ஒவ்வொரு நேரமும் மனதளவிலும் உடலளவிலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பச்சை நிற துணியில் முடி போட்டு சூலத்தில் இங்கு வையாவூருக்கு வந்து சூலத்தில் கட்ட வேண்டும். நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி கட்ட வேண்டும். என்ன என் தங்க பிள்ளையே, அது என்ன மந்திரம் என்று திருத்தலத்தில் உனக்காக நான் கூறுவேன். நான் உனக்காக பூஜை போட்டு கொடுப்பேன். அப்படி 3 முறை வந்து சுற்றி வந்து நான் சொல்லக்கூடிய மந்திரத்தில் நீ உன் வேண்டுதலை சொல்லி கட்டும் பொழுது எண்ணி 12 நாட்களில் உன் வேண்டுதல் நடக்கிறது. அதே போல் நீ கட்டாயமாக நாணயத்தை வாங்க வேண்டும். இந்த நாணயம் இருக்கிறதல்லவா, கடனையும் சுமைகளையும் நோய்களையும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் இங்கு இறக்கி வைத்துவிட்டு உன் சுமைகளை என்னுடைய மகாலட்சுமி நாணயத்தை உன் இல்லத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். அப்படி நீ அழைத்து செல்லும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எண்ணி 12 நாட்களில் உனக்கு நடக்கும். அதனால் என் தங்க பிள்ளையே, மறந்து விடாதே. பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு ஓடோடி வா என் தங்க பிள்ளையே, பல நாள் பிரச்சனை விடுதலை கிடைக்கும்.
இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும். நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில 9 to 12, சாயந்தரம் மாலை வந்து 6 to 8 மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் 12 நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
நான் சூளைமேட்லேருந்து வரேன்.
சூளைமேடு. உங்க பேரு?
என் பேர் ஜெயாம்மா.
ஜெயாம்மா. சரி, ஓகே. நாணயம் வாங்கி அம்பாள் எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
எனக்கு ஒரு வாரத்துலேயே எனக்கு வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க.
ஒரு வாரம்னா 7 நாள்.
7 நாள்.
7 நாள் என்ன நடத்தி கொடுத்தாங்க?
என் ஹஸ்பண்ட் என்னை விட்டு போயிட்டாரு.
உன் கணவர்?
நான் என்னை விட்டு போயிட்டாரு.
சரி
மறுபடியும் அவர் என் கூடவே வந்து சேரணும் அப்படின்ட்டு நான் நினைச்சேன்.
சரி
அதே போல் அம்மாவும் என்னை நடத்தி கொடுத்துட்டாங்க. அப்பயும் அவர் திரும்பி என் கூட தான் இருந்தார்.
சரி, ரொம்ப சந்தோஷம். அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க.
அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.